ராவணன் சொன்ன மூணு உபதேசங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ராவணன் போர்ல தோத்துட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன். எதனாலன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடவுளுக்கே இந்த தமிழ் மன்னனை வீழ்த்த 13 நாட்கள் தேவைப்பட்டது. ராவணன் அம்புகளால் தொலைக்கப்பட்டு மரணத்தின் விளிம்புல இருக்கிறாரு. அப்போ ராமன் லட்சுமணன் கிட்ட இந்த போர்ல சுத்தமான வீரன் நீயோ நானோ இல்ல அங்க கிடக்கும் ராவணன் தான்னு சொல்ல, லட்சுமணன் ராவணன் கிட்ட போய் உபதேசம் வாங்குறாரு. ராவணன் தன்னோட வாழ்க்கை அனுபவத்தை வச்சு சொன்ன மூன்று உபதேசங்கள். முதல் உபதேசம், நல்ல செயல்களை என்னைக்குமே தாமதப்படுத்தாத நல்ல விஷயங்களை உடனே செய், கெட்ட விஷயங்களை எப்படியாவது தாமதப்படுத்து, காலமே அதுக்கு ஒரு முடிவு கொடுக்கும். இரண்டாவது உபதேசம், உன் கருத்துக்கு எதிர்மறை கருத்தை சொல்றவங்களை கூடவே வச்சுக்கோ, அப்பதான் நீ நல்லதே செஞ்சாலும் அதை சுட்டிக்காட்ட அவங்க உன் கூடவே இருப்பாங்க. மூணாவது உபதேசம், உன்னோட காவல்காரன், தேரோட்டி, சமயக்காரன், முக்கியமா உன்னோட சகோதரன், இவங்க 4 பேரையும் அன்பா பார்த்துக்கோ. நீ எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் உன்னை வீழ்த்தும் சூட்சமம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி முடிக்கிறார். ராவணன் அடுத்த கணமே அவரோட உயிரும் பிரியுது.